மறந்தும் இந்த கீரையை மட்டும் வாங்கிடாதீங்க. இளைஞர் சொன்ன விஷயம் படு வைரல். அந்த காலத்தில் எல்லாம் உணவே மருந்து என்று சாப்பிட்டு வந்தார்கள். ஆனால் இந்த காலத்தில் உணவேதான் பலருக்கு தீமையாக மாறி வருகிறது. நாம் தினமும் எந்த உணவெல்லாம் நம் உடம்புக்கு மிகவும் நல்லது என்று தேடி தேடி வாங்கி உண்கிறோம். அதில் ஒன்றுதான் கீரை. கீரையை நம் தினசரி நாட்களில் சேர்த்து வருகிறோம். ஆனால் அந்த கீரையிலே இப்படி நடந்திருப்பது மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இளைஞர் ஒருவர் போட்ட வீடியோ தற்போது பெரும் பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. தற்போது தினசரி சந்தைகளில் கீரைகளை கலப்படமாக வருகிறது. முக்கியமாக இளைஞர் ஒருவர் இந்த கீரையை மட்டும் பயன்படுத்தாதீர்கள் என்று வீடியோ போட்டுள்ளார். இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நல்ல விஷயங்கள் மற்றும் இயற்கை சார்ந்த விஷயங்கள் மற்றும் கிராம விஷயங்களை பற்றி தொடர்ந்து பதிவிட்டு வருவார். அதில் ஒன்றுதான் இப்போது கீரையை பற்றி ஒரு பதிவு போட்டுள்ளார். தற்போது அவர் வெளியிட்ட இந்த வீடியோதான் சமூக வலைதளத்தில் பெரும் வைரலாக பரவி வருகிறது. பொதுவாக சிட்டியில் உள்ளவர்கள் கீரைகளை தினசரி வாங்கி உண்கிறார்கள். அவர்கள் எந்த கீரை என்று எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. கீரையை பார்த்த உடனேயே வாங்கி உண்கிறார்கள். அதே போல இந்த வீடியோவை பார்த்த பின்பு இந்த கீரையை நீங்கள் வாங்கி இருக்கிறீர்களா, வீட்டில் சமைத்து சாப்பிட்டு விட்டீர்களா என்று சோதித்து பார்க்கவும். அதே போல உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். இது போன்ற நல்ல செய்திகளை பகிர்வது மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். உணவே மருந்தாக இருந்த காலம் மாறி உணவே மருந்து சாப்பிடும் நிலையாக கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணமே இது போன்ற கலப்படங்கள் தான். அதனால் நாம் தான் விழிப்புணர்வோடு இருந்து கொள்ள வேண்டும். இது போன்று உங்களுக்கு ஏதேனும் அனுபவம் இருந்தால் கமெண்ட் செய்யவும், அல்லது நீங்கள் இது போன்று விழிப்புணர்வு வீடியோவை தயார் செய்து கொடுப்பவராக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு அனுப்பவும். நாங்கள் அதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிறோம்.
செந்தமிழனுக்கு வாய்ப்புண்ணு இருக்குன்னு வல்லாரை வாங்கிட்டு வந்தாங்க. என்ன இலை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டேன். ஹைபிரிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சில முன்னணி இணையதளத்தில் போட்டிருக்கதையும் காட்டினாங்க. உண்மையிலேயே இந்த இலையை கொஞ்சம் உற்று பார்த்திருந்தா பயன்படுத்தாமல் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அதன் மையப்பகுதியில் இருந்த காம்பு மற்றும் வலுவழுப்பான மொட மொடன்னு உடையக்கூடிய இலை. இப்போ இரண்டு இலையையும் நல்லா உற்று பாருங்க. கீழே இருக்கிற வல்லாரையில் காம்பு ஓரமாக இருக்கும். அதனால இலைகளை இந்த மாதிரி ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கலாம். இலை ரொம்பவே மெலிதா, இரண்டு பக்கமும் இலை நரம்புகள் தெளிவாக தெரியும்படியும் கசக்கினால் கசங்கக்கூடியதாகவும் நல்ல மணமாகவும், அது மட்டும் இல்லாமல் கசப்பு கலந்த ஒரு வித்தியாசமான சுவையையும் உணர முடியும். வல்லாரை இலையின் நிறம், அளவு மற்றும் சுவை விளைவிக்கப்படும் இடத்திற்கு, அதாவது நீரிற்கு ஏற்றாற் போல மிகச் சிறிய அளவில் மாறலாம். ஆனால் சராசரியாக இப்படி தான் இருக்கும். இது போன்ற தவறுகள் வல்லாரையில் மட்டுமில்லாமல் மற்ற கீரைகளிலும் நடப்பதாக கேள்விப்பட்டேன். என்னதான் கீரை பற்றி சரியான புரிதல் இருந்தாலும் அதில் தெளிக்கப்படும் உயிர்கொல்லி மருந்துகளால் கிடைக்கும் சத்துக்களை விட அது ஏற்படுத்தும் கொடிய நோய்களே அதிகம். இது கீரையா இல்லை அழகு செடியான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வர வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு இந்த கீரை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவு தான். யதார்த்தமாக ஒருத்தவங்க இது வாய்வு பிரச்சனைக்கு ரொம்பவே நல்ல கீரைன்னு சொல்ல, என்னுடைய மனைவி ஏற்கனவே சமைச்ச அனுபவம் இருந்ததுனால கொழுந்து இலையா பார்த்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பொதுவாக மரக்கீரைகளில் இருக்கிற கீரையின் காம்புகள் மற்றும் நரம்புகள் அழுத்தமாக இருக்கும். அதனால் எளிதாக செரிமானம் அடையாதுங்கிறதுனால அதை மட்டும் நீக்கிடணும். காம்பை நீக்கிய பிறகு போதுமான அளவு தண்ணீரில் அலசி இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிய வேண்டியதுதான். அரிஞ்ச கீரையை ரொம்ப நேரம் வச்சுருந்தா நிறம் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் அதற்குள்ளே இந்த மாதிரி பருப்பு, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுக்கணும். அது கூட அரைச்ச தேங்காய், சீரகம், காய்ஞ்ச மிளகாய், மஞ்சள் தூள் மற்றும் உப்பையும் சேர்த்து தயார் செய்து வச்சுக்கணும். வழக்கமாக தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் கீரையை போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். கொழுந்து கீரை மற்றும் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்கிறதுனால எளிதாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டா விரைவாகவும் செரிச்சிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.